என் தங்கப்பிள்ளையே, இந்த வராகி இன்று உனக்கு சவால் விட்டு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த இலையை நீ தொட்டு விட்டாயானால் நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும் என்பது உறுதி. அந்த அதிசயத்தை நடத்தி கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னோடு இருக்கின்ற உன் அம்மா இந்த நாளில் உனக்கான நன்மைகளை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு என்னவாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றிலும் நான் உனக்காக நடத்துகின்ற எல்லா உண்மைகளையும் நீ எப்பொழுதுமே சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். வேண்டும் என்று என் குழந்தை நீ ஒவ்வொரு விஷயத்தையும் வேண்டி நிற்கும் பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா நன்மைகளையும் உறுதியாக கொடுக்கும் அல்லவா? தேவையில்லாத எந்த ஒரு உண்மைகளுக்குள்ளும் சிக்கிக் கொள்ளாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது எந்த நேரத்திலும் உனக்கான மகிழ்ச்சி கிடைக்கலாம். எந்த நேரத்திலும் உனக்கான வெற்றி உன்னை தொடர்ந்து வரலாம். இதனையெல்லாம் நீ உணர்ந்து தெரிந்து புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, காயங்கள் பல மறக்க முடியாத அளவிற்கு உன்னுடைய மனதிற்குள் தேங்கி கிடக்கின்றது. என்ன செய்வது? இந்த வாழ்க்கையை நாம் இப்படியே நகர்த்தி கொள்ளலாமா அல்லது பாதியிலேயே விட்டுவிடலாமா என்று கூட உன்னுடைய மனது சில நேரங்களில் உன்னை யோசிக்க வைக்கிறது. உனக்கு நடப்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றாய். நம் வாழ்க்கை பயணம் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது என்று உணர முடியாமல் என் குழந்தை எப்பொழுதுமே நீ மிகுந்த வேதனையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த நிலையை பற்றிய கவலைகளும் தேவையில்லை. உன்னோடு என்னாலும் நான் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் வரை என் குழந்தை எந்த நிலைக்கும் நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியமும் உனக்கில்லை. காயங்கள் பல இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து உன்னை வேதனைப்படுத்தி இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி உனக்கும் ஒரு வெற்றி கிடைக்க வேண்டுமல்லவா? இதையெல்லாம் தாண்டி உனக்கும் ஒரு சந்தோஷம் பிறக்க வேண்டுமல்லவா? இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது.
எல்லையற்ற மகிழ்ச்சி உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கிறது என்று நீ முதலில் நம்ப வேண்டும். சூழ்நிலைகள் உன்னை என்னவாகச் செய்கிறது என்று நினைத்து வருந்தாதே. இந்த நிலையை எல்லாம் தாண்டிய ஒரு பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கத்தான் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, என்ன வேண்டும் என்று நீ வேண்டி நிற்கிறாயோ அந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் உன் வாழ்க்கையாக நான் மாற்றி கொடுக்க நினைத்து விட்டேன். அத்தனை உண்மைகளையும் நான் உனக்கு சரியாக உணர்த்திவிட முடிவு செய்து விட்டேன். இனிமேல் என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையில் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிகவும் சிலவற்றைதான். பல அனுபவங்கள் உனக்கு அத்தனையையும் கற்றுக் கொடுத்து விட்டது. உன்னோடு இருப்பவர்களையும் உனக்கு என்னவென்று உணர்த்தி விட்டது. உன்னை தேடி வருவதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து நமக்கு இந்த வாழ்க்கை என்ன பரிசை கொடுக்கப் போகிறது என்பதனையும் நீ யோசிக்க தொடங்கிவிட்டாயல்லவா? நம்மோடு இருக்கின்றவர்களை நமக்கு ஆறாத ரணங்களை கொடுக்கும் பொழுது அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் என் பிள்ளை நீ யோசிக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் இறுதியை கொடுக்க துணிகின்றது. ஆனால் இத்தோடு உன் வாழ்க்கை முடிந்து விடவில்லை. இத்தோடு இந்த சூழ்நிலைகள் எதுவுமே கடந்து விட வேண்டிய அவசியமும் இல்லை. உன்னை சூழ்ச்சி வந்து உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்து கொண்டே இரு. எல்லா நேரத்திலும் என் குழந்தைக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதை முதலில் நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்துவிடு. உன்னை சுற்றி நான் வரும்பொழுது, உன்னை தேடி நான் வரும்பொழுது, இனி என்னாலும் உன்னுடைய சந்தோஷத்தை நான் நிலையாக மனதிற்குள் நிறுத்தி வைக்க எண்ணுகின்றேன். நமக்கு கிடைக்கின்ற சில நல்ல உறவுகளை நம்மால் தக்க வைத்து கொள்ள முடியவில்லை என்றால் இனிமேல் இந்த வாழ்க்கையை வாழ்வதில் எந்த பலனும் இல்லை. இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருப்பதனால் உனக்கு எந்த ஒரு துன்பங்களும் இல்லை என்பதனை புரிந்து கொள். என் குழந்தை, எல்லா விஷயங்களும் நம்மை போட்டு பாடாய்படுத்தி எடுக்கும் பொழுது சில தருணங்கள் உன்னை அதிகமாக சிந்திக்க வைக்கும். எதற்காக இதை நாம் தொடர வேண்டும், நாம் யாருக்காக வாழ வேண்டும் என்கின்ற சில கேள்விகள் உனக்குள் எழுந்து கொண்டே இருக்கும். கடைசியில் ஏதோ ஒரு விஷயத்திற்காக வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நிலை வந்துவிடும்.
சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது தன்னை பெற்றவர்கள் தன்னை நம்பி இருக்கிறார்கள், அவர்களுக்காக நாம் வாழ வேண்டும் என்று தோன்றும். திருமணமானவர்களுக்கு தன்னை நம்பி ஒரு உறவு இருக்கிறது, இவர்களை நாம் தன்னந்தனியாக விட்டுவிட்டு செல்ல முடியாது என்று வாழத் தோன்றும். குழந்தைகள் இருப்பவர்களுக்கு தன் குழந்தைகளை விட்டு செல்ல முடியாத ஒரு நிலை உருவாகும். இப்படியாக எல்லோருக்கும் யாரோ ஒருவரை சார்ந்து இருப்பதனால் அவர்களை விட்டு செல்ல முடியாத ஒரு நிலை நிச்சயமாக உருவாகிக் கொண்டே இருக்குமல்லவா? இந்த நிலையை எல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நாம் சரியாக ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தால் அது போதும். என் குழந்தையே, சில நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கை நம்மை விரக்தியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் பொழுது இந்த வாழ்க்கையை இனிமேல் தொடரவே கூடாது, நம்மை காயப்படுத்துகின்றவர்களை நாம் எப்படியாவது பழிவாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயமாக உனக்குள் தோன்றும். இதற்கெல்லாம் என் குழந்தை, எந்த சூழ்நிலைகளையும் நீ மனதளவில் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு வந்ததை அது உனக்கு உணர்த்துகிறது. ஏன் தெரியுமா? ஏகப்பட்ட சோதனைகளை கடந்து வந்த பிறகு இந்த வாழ்க்கையில் இன்னமும் நமக்கு நிம்மதி கிடைக்கவில்லை என்றால் அதை நாம் பெறுவதை விட, அதை பெறுவதற்கு முயற்சி செய்வதை விட இந்த சோதனை காலங்களை நாம் கடந்து விட்டால் போதும் என்பது போன்ற ஒரு எண்ணம் என் பிள்ளையின் மனதிற்குள் வந்து விடுகிறது. இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வரும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை பல நேரங்களில் வெற்றியை என்னவென்று தனித்து காண்பித்து கொடுக்கும். இவர்கள் இருந்தால்தான் உன்னால் வாழ முடியுமா என்று கேட்டால் அது ஒருபோதும் கிடையாது. இவர்களின் துணை இல்லாமலும் உன்னால் வாழ முடியும். உன்னை காயப்படுத்துகின்றவர்கள் உன் வாழ்க்கையில் இல்லாமலும் உன்னால் நிச்சயமாக வாழ்ந்துவிட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எந்த நிலையிலும் நமக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற துன்பங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து புரிந்து நீ நடந்து கொள்ள பல முயற்சிகளை செய்து தோல்வியை உற்றிருக்கின்றாய். இது எனக்கு நன்றாக தெரியும். இந்த தோல்வியிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டித்தான் அம்மா எப்பொழுதும் வருகின்றேன். இருந்தாலும் இன்றிருக்கின்ற உன்னுடைய இந்த குழப்பத்திற்கு தீர்வை கொடுக்க நீ இந்த இலையை தொட வேண்டிய ஒரு கட்டாயத்தை நான் உனக்கு உருவாக்கி இருக்கிறேன் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒன்று இந்த வராகியினுடைய மனதில் உனக்காக செய்ய வேண்டும் என்று தோன்றி இருக்கிறதல்லவா? அதனை நீ முதலில் புரிந்து கொள். காரணமில்லாமல் அம்மா எதையும் சொல்வதில்லை என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்.
வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு காலப்போக்கில் போகிற போக்கில் எதையாவது சொல்லி கொடுத்து விட்டு சென்று விடுகிறது. கடைசியில் அதை எண்ணி எண்ணி நாம் கலக்கம் கொண்டும் இந்த வாழ்க்கையை யோசித்து யோசித்து வேதனைப்பட்டு கொண்டும் இருக்கிறோம். இந்த நிலையிலிருந்து நாம் எப்படித்தான் மீண்டு வருவது என்று எவ்வளவு யோசித்து பார்த்தாலும் நமக்கு மட்டும் பதில் மட்டும் கிடைக்கவில்லை. இந்த நேரம், இந்த தருணம், இறை நம்பிக்கை ஒன்றே நமக்கு இந்த வாழ்க்கையில் முழுமையாக கை கொடுக்கும் என்ற எண்ணத்திற்கு என் பிள்ளை நீ என்றோ வர தொடங்கிவிட்டாய். தெய்வம் ஒன்றே நம்மை காக்கும் என்பதனை தெரிந்து கொண்ட என் குழந்தை, எல்லா தெய்வங்களையும் நீ குறிப்பிட்டு கையெடுத்து வணங்கவில்லை. முதலாவதாக நீ கையெடுத்து வணங்கியது அந்த முருகனை என்பதனை நான் அறிந்து கொண்டேன். அப்படியானால் இந்த கந்தனினுடைய அருளாசிகள் உன் வாழ்க்கையை மாற்றிவிட்டும் அதற்கான சந்தோஷத்தை உனக்கு மீட்டு கொடுக்கவும் செய்யும் என்பதனால்தான் இன்று கந்தனுக்கு உகந்த இந்த கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய இந்த நாளில் உன்னை கந்தனுக்கு பிடித்த வெற்றிலையை தொடச் சொல்லி இருக்கின்றேன். கந்தனுக்கு உகந்ததல்லவா? அப்பன் முருகன் உன்னை தேடி வர வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் அல்லவா? ஒவ்வொரு நாளும் நீ நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய சக்தியை கொண்டவர் அந்த கந்தன். நீ நினைத்ததை உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். அவர் இருந்து இன்று உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க எண்ணுகிறார். இதனை இந்த வராகி தெரிந்து கொண்டதனால் அவருக்கும் உனக்கும் இடையில் சம்பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை நான் முன் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். கந்தனுக்கு உகந்த நாட்களில் என் பிள்ளை நீ வெற்றிலை தீபத்தை ஏற்றுகிறாயல்லவா? அப்படியானால் வெற்றிலையை தொடும் பொழுது கந்தன் உன் அருகில் வருவார் என்பது நீ நன்கு அறிந்த உண்மை. உன் தாயானவள் நானும் அறிந்த உண்மை. அதனால்தான் இன்று இந்த நிலையில் கந்தனை உன்னை தேடி வர வைக்க இந்த வெற்றிலையை நான் தொடச் சொல்லி இருக்கின்றேன். நிச்சயமாக கந்தனுக்கு நீ வெற்றிலை தீபத்தை இன்று தாராளமாக ஏற்றலாம். எப்பொழுதுமே தெய்வம் நமக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நாமும் தெய்வத்தின் மனதை சந்தோஷப்படுத்தும் விதமாக எல்லா செயல்களையும் செய்ய வேண்டும்.
தெய்வம் ஒருபோதும் உன்னிடத்தில் வந்து அதை கொடு இதை கொடு என்று கேட்டு நிற்பது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா விஷயங்களையும் சரியாக எதிர்கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உன் நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது. உண்மையாகவும் நேர்மையாகவும் நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதனைத்தான் தெய்வம் உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்ற விஷயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதற்காகவும் உன்னுடைய மனதை தளர விட்டுவிடக் கூடாதல்லவா? எந்த சூழ்நிலையிலும் தெய்வம் உன்னை தேடி வரும் பொழுது அதனை நீ இழந்துவிடக் கூடாதல்லவா? அதற்காகத்தான் இந்த வராகி இந்த நாளில் இந்த விஷயத்தை உன் முன்னால் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்கள் கவலைகள் என்று இந்த வாழ்க்கை முழுமைக்குமே வெறுமையாக போனவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். இனி நமக்கு இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று சொல்லி வருத்தப்பட்டவர்களும் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் மத்தியிலும் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ போராடிய போராட்டம் உனக்கு மறந்து விட்டதா? என் பிள்ளையே, எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் உனக்கென்று இந்த வாழ்க்கையை கற்றுக் கொடுக்க யார் வந்தாலும் வரவில்லை என்றாலும் நான் ஒவ்வொரு நாளும் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன்னோடு வருகின்ற நாட்களை எல்லாம் எப்பொழுதும் உன் வசமாக்கி தந்திட நான் முடிவு செய்கின்றேன். எந்த நேரத்திலும் உனக்கு என்ன நடந்திட்டாலும் இதற்காகவெல்லாம் ஒரு பொழுதும் என் குழந்தை நீ கலங்கி நிற்காதே. உன்னை சூழ்ந்து நான் வரும் பொழுது உனக்கு நான் தருகின்ற இந்த வெற்றி செய்திகளை நீ சரியானபடி பெற்றுக்கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உன்னை வழிநடத்துவதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நமக்கு யாரும் இல்லை எதுவும் இல்லை என்று சொல்லாதே. உனக்காக இந்த தெய்வம் எப்பொழுதும் உன்னை வழிநடத்த தயாராக இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். தாயானவளினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள். இத்தோடு சேர்ந்து இனி என்னாலும் உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ காணத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்ல நேரத்தை எதிர்பார்த்து நிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையிலும் உனக்கான எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். இனி என்னவானாலும் நீ நினைத்தால் மட்டும்தான் உனக்கு வெற்றியோ தோல்வியோ. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.